Yogi Ram Surat Kumara Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumara Jaya Guru Raya.
Kumara Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Yogi Ram Surat Kumara Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumara Jaya Guru Raya. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
Suratkumar மகரா ஜெய். ஓம் ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, எல்லோரும் பார்த்து கொண்டிருப்பது காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலய யூடியூப் சேனல். பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய அணுக்க தொண்டர்கள் இன்னைக்கு பேராசிரியை மலர்விழி ராமசுவாமி. அவங்க பகவான் மீது பிரேம பக்தி. பிரேம பக்தி என்ன, வீடு வீட்டில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் பகவானுடைய எழு வீட்டில் எழுத்துக்கள் மாதிரி வச்சு பிரேம் பண்ணியே வச்சுருக்காங்க. சாமிங்க படத்தை வரைஞ்சி யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயன் தான் அசுர பக்தி, வெறி பிடித்த பக்தி. இந்த மாதிரி வரணும். வந்தால் தான் நம்ம சம்சார சாகரத்திலிருந்து கடைத்தேற்ற முடியும். அவங்க பேராசிரியராக இருந்தது, அதில் ஒரு தேர்வை பற்றி சொன்னாங்க. அவங்க தேர்வுக்கு போகும்போது என்னென்ன நடந்து அதுன்னு சொல்ல இருக்காங்க. நானே புல்லரிச்சு போச்சு. அது மாதிரி காணிமடத்துக்கு அவங்க வந்தாங்க, மூணு தடவை வந்திருக்காங்க. அவங்க அனுபவத்தையும் பற்றி சொல்லுவாங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு செய்தி நமக்கு உலகத்துக்கு கிடைச்சிருக்கு. அதனால் காணிமடம் மந்திராலயத்துக்கு எல்லாரும் வாருங்க. பகவானுடைய அவர் என்னுடைய ஆத்மா அங்கே இருக்குங்காரு. திருவிக்கிர விக்கிரகத்துக்கு முன்பு நின்று என்ன பிரார்த்தனை பண்ணாலும் ஏற்று வழி நடத்துவேன். அதை பற்றி மலர்விழி பேராசிரியர்
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. எனக்கு எனது கணவர் வந்து மிக நெருங்கிய உறவினர், அத்தை பையன்தான். எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாலகுமாரன் ரசிகர். அவர் புஸ்தகத்தை அந்த அளவுக்கு நேசித்து எல்லா புக்கும் இருக்கும் அவருடைய புக்கு எங்கள் வீட்டில். அப்போ எனக்கு ஒரு பிறந்த நாள் ஏதோ ஒரு பரிசு கொடுக்கணுன்னா கூட பாலகுமாரன் புக்கு தான் எனக்கு பரிசாக தருவார். அப்போ எனக்கு பாலகுமாரன் அதன் மூலமாக அறிமுகம் ஆகிறாரு. அப்போ பாலகுமாரன் ஐயா புக்கை படிக்கிறப்ப முதல்ல புரியலை, ஒரு தடவைக்கு நாலு தடவை படித்தாதான் புரிஞ்சது. அப்போ புரியிறப்ப எனக்கு ஒரு மகா பொக்கிஷமான நம்மளுடைய மகா குரு பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய கருணை கடலை அவருடைய புக்கில் ஆசை கடல் அப்படிங்கிற புக்கில் முத முதல்ல நான் வந்து அறிமுகமாக படித்தேன். அதை படித்ததுலேருந்து பகவானை பார்க்கணும் பார்க்கணும்னு அப்படி ஒரு பேர் ஆனந்தம் எங்களுக்கு. நானும் எனது கணவரும் எப்பயுமே வாழ்க்கையில் குறிக்கோள்னா என்ன, என்ன அடுத்து நம்மளுடைய ஆசையை அடையணும்னு எழுதி வைக்கிறப்ப ஒவ்வொரு ஆசைகளையாக எழுதி வச்சுருப்போம். எங்கே அப்போ எங்களுடைய முதல் ஆசையே அதில் திருவண்ணாமலைக்கு செல்ல வேண்டும்னு எழுதி வச்சுருந்தோம் ஒரு பட்ஜெட்டுக்காக.
ஆனால் அது என்னவோ பகவானை தரிசிக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் பகவான் எங்களுக்கு அனுசரணையாக அனுதினமும் அனைத்து பணிகளிலும் ஒரு உறுதுணையாக, ஒரு பக்க துணையாக, ஒரு தாய் தகப்பன் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி எங்களுக்கு எல்லா விதத்திலும் இன்றைக்கு நன்றி கடனோடு நாங்கள் இருக்கிறதுக்கு எங்களோட உறுதுணையாக இருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான எங்கள் வாழ்க்கையின் திருப்பு முனை அப்படின்னு பார்க்குறப்ப, நாங்கள் வந்து சாதாரண சராசரியான நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள் தான். அப்போ நான் படித்தது பாலிடெக்னிக் படிப்பு, வெறும் பாலிடெக்னிக் படிப்பு முடித்து தான் கல்யாணம் முடிச்சிருந்தேன். ஆனால் எனது கணவர் நீ ஆசைப்பட்டதை படிமா அப்படின்னு சொல்லி என்னைய பிஏ, எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி வர படிக்க வச்சு அவ்வளோ அழகு பார்த்தாங்க. அதுக்கும் பகவானுடைய அருள் தான். அதுக்கு மேலே அதில் பணி நிரந்தரம் அடையணும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு வர்றப்ப, அப்படி அடைஞ்சா நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் வளமையாக பெருகுமே, குழந்தைகளை நல்ல இடத்துல திருமணம் முடித்து கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை காட்டலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறப்ப பகவான்கிட்ட அதை கோரிக்கையாக வச்சோம். அந்த தேர்வு பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த தேர்வில் ரொம்ப கடினமாக இருந்தது. எழுத்துமுறை தேர்வும் இருந்தது, போட்டித் தேர்வும் இருந்தது, வாய்மொழி தேர்வும் இருந்தது. அப்போ அனை அது அது போக நம்மளோட வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்டில் பலமாக வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறதையும் வெரிஃபை பண்ணி அதுக்கும் மார்க் போட்டாங்க. அந்த இன்டர்வியூக்கு போனப்ப கல்லூரி வாசலில் இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட்டு, அது வர தான் ஆண்களுக்கு, அது வந்து எங்களுடைய கல்லூரி பெண்கள் கல்லூரிங்கிறதுனால அங்கே தான் வந்து அவங்களால இருக்க முடியும். அப்போ என்னுடைய கணவர் என்னோட வந்திருந்தவங்க அந்த ரிசப்ஷன் பக்கத்தில் இருக்கிற வாட்ச்மேன் செட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு பகவானுடைய நாமத்தை முழுக்க முழுக்க மனதார முழு நம்பிக்கையோடு சொல்லிக்கிட்டு ஜெயிச்சுட்டே இருந்தார். நான் உள்ளே போயிருக்கேன். உள்ளே போய் அந்த எழுத்து முறை தேர்வுக்கு போகிறப்ப என்னுடைய அந்த சர்டிஃபிகேட் சரிபார்ப்பு நடந்து நான் வர்றதுக்குள்ளே எல்லாரும் எழுத்து முறை தேர்வுக்கு போயிட்டாங்க. அப்போ நான் வேகமாக அந்த இடத்துக்கு போகிறேன். அந்த ஹாலினுடைய சூழல் பார்த்திங்கன்னா எல்லாரும் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போகிறப்ப அது குறிப்பிட்ட நேரத்திற்குள் எழுதி முடிக்க வேண்டிய தேர்வு. எனக்கு இருந்ததோ கடைசியாக இருந்த இடம்தான் இருந்தது. நான் வேகமாக போய் அமர்ந்து எழுத ஆரம்பித்தேன். அப்போ அந்த எழுத வேண்டிய பேப்பர், கேள்வி அதுக்கான விடை எழுதுவதற்கான இடம், அந்த மாதிரியான பேப்பர் வைக்கப்பட்டிருந்தது. நான் வேகமாக எழுத எடுத்தப்ப அதில் பேராகிராஃப் வடிவிலான கேள்வி, அதாவது ஒரு பத்தி அளவுக்கு நம்ம எழுத வேண்டிய ஒரு பத்து வரியில் பதில் கொடுக்குற மாதிரியான கேள்வி, இரண்டு கேள்வி அந்த பக்கத்தில் இருந்தது.
நேரம் ஆகுது, ஆனாலும் அந்த இரண்டு பத்தி கேள்விகளையும் மிக அழகாக மிக தெளிவாக அப்படி வார்த்தைகள்லாம் பகவான் கொண்டு கொட்டுற மாதிரி இருந்தது. அழகாக எழுதி முடிச்சிட்டேன். முடிக்கிறேன். அங்கே முன்னாடி டைம் ஓவர் சொல்கிறாங்க. அப்போ டைம் ஓவர் சொல்லி எல்லார்ட்டையும் பேப்பர் வாங்கிட்டு வர்றப்ப நான் கடைசியில் அமர்ந்திருந்ததுனால, பகவான் கடைசியில் அமர்ந்திருந்ததுனால நான் திருப்பி அடுத்த பக்கம் திருப்புறேன். இதில் இன்னும் எவ்வளோ எழுத வேண்டியிருக்கோ, நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா முன்னாடி ஃபுல்லாக எல்லாமே ஒரு வார்த்தையில் எழுதுவது போல, அதாவது டிக் பண்ணுற மாதிரியான கொஷின் தான் முன்னாடி இருந்தது. எந்த நேஷ்னல் ஹைவேல இருக்குது, இது இந்த கல்லூரி எந்த வருடம் ஆரம்பித்தார்கள், இப்படி பொதுவான கேள்விகள். ஸோ அந்த பேப்பரை வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே என்னால் வேகமாக இதை எழுதி முடிக்க முடிந்தது. அதில் நல்ல மதிப்பெண் எனக்கு கிடைத்தது. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நாங்கள் போயிருந்தப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த சர்டிஃபிகேட்டையும் நான் ஒதுக்கி வைக்கலை, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுக்கெல்லாம் மார்க் போட்டாங்க. அப்போ பகவான் எப்படி அனுகிரகம் பண்ணுறாரு பாருங்களேன். அவர் முன்னாடி கோரிக்கை வச்சா போதும், நடத்துறதுக்கு பக்க பலமாக இருந்து என்ன நான் கணவர் என்னுடைய கணவருடைய நாம பலம், பகவானுடைய அனுகிரகம் எல்லாமா சேர்ந்து எங்களுக்கு நல்லபடியாக அந்த வேலை பணி வந்து கிடைத்தது. அன்னிலிருந்து எங்களுடைய வாழ்க்கை வந்து மேலும் கொஞ்சம் சுபிட்சமாக ஆரோக்கியமான நல்ல ஒரு குடும்ப சூழலில் தான் இருந்தோம். ஆனால் அந்த பணபலம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதற்கப்புறம் இன்னும் நாங்கள் வளமாக முடிந்தது. இன்றைக்கு எனக்கு ரெண்டு குழந்தைகள், பெண் குழந்தைகள், நல்ல முறையில் பகவானுடைய கருணையினால் பேர குழந்தைங்க பேத்தியோட சந்தோஷமாக நிறைவாக நாங்கள் இருக்கோம். இதுக்கு முழுக்க முழுக்க பகவானுடைய நாமம் தான், நாமம் தான் எப்பயுமே. நான் காணி மடத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து முதல் முதல்ல பகவானை அறிமுகமானவுடனே இவர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு பகவான் ஃபோட்டோ வேணும், ஃபோட்டோ வேணும், நான் வந்து பூஜை ரூமில் வச்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அருப்புக்கோட்டை சந்திரா டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்க்குற அண்ணா ஒருத்தர் இவருக்கு அறிமுகமானவர். அவர்கிட்ட இவர் இதை பற்றி சொன்ன உடனே அந்த அவர் வந்து அந்த பஸ்ஸில் ஃபோட்டோவை பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் வந்து இந்த ஒரு ஃபோட்டோ என்கிட்ட இருக்குன்னு கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோ என்னென்னா காணி மடத்தினுடைய கும்பாபிஷேக அழைப்பிதழ் ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவில் பகவானுடைய இருந்ததை எடுத்துக்கொண்டு வந்து வீட்டில் ஒரு கேலண்டர் அட்டையில் ஒட்டி வச்சு நான் பகவானை வந்து பூஜா அறையில் வச்சு விளக்கு பொருத்தி நாங்கள் சாமி அதுலேயே கரெக்டாக பகவானுடைய நாமம் எப்படி சொல்லணும்னு கீழே எழுதியிருந்தாங்க. அப்பா அப்படியே யோகிராம் சுரத்குமார் எப்படி மூணு தடவை சொல்லி ஜெய குரு ராயா ஸோ நாங்கள் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்க ஆரம்பித்தது வந்து காணி மடத்தினுடைய முதல் அந்த அந்த படம் தான் எங்களுக்கு கிடைத்த பக படம். அப் அவருக்கு அடுத்த காலகட்டத்தில் விருதுநகர்லேருந்து காணிமடம் போகிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே எங்களுக்கு அதில் யாரையுமே பழக்கம் கிடையாது, அறிமுகம் இல்லாத நபர்கள் தான். ஆனால் நாங்கள் கண்டிப்பாக காணிமடம் போகணும். நானும் எனது கணவர் எனது மகளையும் கூட்டு போனோம். அப்போ என்னுடைய இளைய மகள் திருமணமாகாமல் இருந்தாங்க, அவங்களையும் அழைத்து சென்றோம் நாங்கள் காணிமடத்துக்கு. அங்கே உள்ளே போனதுலேருந்து அப்படி ஒரு புல்லரிப்பு பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு வயர் வந்து கட்டாகி இருந்தது. அந்த வயர் அந்த வயரில் கட்டானது இருந்து பஸ்ஸோ காரோ காயப்பட்டக்கூடாதுங்கிறக்காக பகவான் அவ்வளோ அழகாக எங்களை வந்து காப்பாற்றி அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி இருந்தார். அந்த உள்ள நுழைய முந்தைய அந்த இது எங்களுக்கு ஒரு அனுபவம், மிகப்பெரிய அனுபவமாக கிடைத்தது. அப்புறம் அங்கே உள்ளே போய் ஒவ்வொரு விஷயமா நான் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தேன். நாமம் சொல்கிறதா சரி, கும்மி அடித்தோம், பகவானுடைய கைங்கரியம், சின்ன சின்ன கைங்கரியம், காய்கறி பணிகள் எதோ பண்ணிக்கிட்டே இருந்தோம். அங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்தப்போ வச்சிருந்த ஃபோட்டோலாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து அவ்வளோ ரசித்து என்ஜாய் பண்ணேன் நான். பகவான் வந்து தத்ரூபமாக அப்படியே நம்ம நேரில் பார்க்குற மாதிரி அந்த அபிஷேகத்துலேயும் அலங்காரத்துலேயும் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம காணிமட பகவான் ஐயா பார்த்தீங்கன்னா கையில் ஒரு மாம்பழம் வச்சுருந்தாங்க. அந்த மாம்பழத்தை உருட்டிகிட்டே நாமம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் எதுக்கு எல்லாரும் உட்காந்துருந்தோம். அப்போ நான் பகவானே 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 எனக்கு கிடைக்கணும் அந்த மாம்பழம் அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கிற ஆசை மாதிரி நானும் வந்து நிறைய நேரத்தில் சிறு பிள்ளை மாதிரி ஆசைப்பட்டிருக்கேன். அந்த சிறு பிள்ளை ஆசையை கூட பகவான் வேகமாக நிறைவேற்றி வைப்பாங்க. அது மாதிரி அன்னைக்கு முதன் முதல் அனுபவமாக எனக்கு அந்த மாம்பழம் வந்து பகவானுடைய அருள் பிரசாதமாக கையில் கிடச்சிச்சு. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. இதுவரை மூன்று முறை போயிருக்கேன் காணிமடத்தில். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அனுபவம் தான், வித்தியாசமான அனுபவங்கள். பகவான் எங்களோடையே இருக்காரு அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக நிறைய நிகழ்வுகளை நாங்கள் பார்த்துட்டோம். ஒரு உடல் உடல் கஷ்டமாக இருந்தாலும் சரி, மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வடிகாலாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரொம்ப பெரிய சிறந்த எக்ஸாம்பிளாக புதன்கிழமை அன்னைக்கு காணிமடத்து ஐயா வந்து எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி என்னுடைய பெயரையும் இவருடைய பெயரையும் எப்படி ஞாபகம் வச்சு மலர்விழி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. வீட்டுக்கு வர்றதுக்கு சொல்லப்பட்டிருக்கு, வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல் நாள் நைட்ல இருந்து அப்பா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். என் கால் வலிக்குது, என்னால் தாங்க முடியலை, மூணு மாதம் ஆச்சுப்பா என்னோட வேதனை, ஏன்பா எனக்கு மட்டும் இப்படி, ஏன்பா எனக்கு தாங்குற மாதிரி கொடுங்களேன்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கு மருந்து தடவுற மாதிரி வீட்டில் வந்து அவ்வளோ ஒரு எனர்ஜியோட பகவானுடைய பாடல் பூர்ண புண்ணிய பூர்வ ஜென்ம புண்ணியம் இது பாலகுமாரனுடைய பாடல்.
பூர்வ ஜென்ம. ம்.
அந்த பாடல் ஆகா, அப்போ எந்த ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தா நமக்கு அப்பா கிடச்சிருக்காரு, இவ்வளோ கிடச்சிருக்கு, இவ்வளோ நடந்திருக்கு, நம்ம போய் அவர் கூட சண்டை போட்டுட்டு இருந்திருக்கோமே அப்படின்னு. அந்த மாதிரி யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குரு ராயா.
சரி, காணிமடத்துக்கு சுவாமி விக்கிரகத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சுமா?
என்னுடைய அவருக்கு அவருடைய பாதத்தை தான்ப்பா நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த பாதம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எப்போ இந்த பாதத்தை அப்படின்னு சொன்னேன்னா, எனக்கு முதுகில் ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷன் நடந்தது. அந்த ஆப்ரேஷன் நடந்ததுக்கப்புறம் நான் வந்து ட்ரெஸ்ஸிங்க்கு டெய்லி எங்கள் வீட்டில் கூட்டு போவாங்க. எனக்கு ஒரு அடி ஸ்கேல் நீளத்துக்கு முதுகில் பிளவு ஆப்ரேஷன், அதில் வந்து ஹைட்ரஜன் ஃபெராக்சைடை ஊற்றி வச்சுருவாங்க. அரை மணி நேரம் அந்த வேதனையோடு நான் படுத்திருக்கிறப்ப பகவான் பாதத்தை பிடிச்சிக்கிட்டு படுத்திருக்கிற மாதிரி அப்படியே வச்சுருப்பேன்ப்பா. அந்த பாதம் அப்படியே எனக்கு இன்றைக்கி கண்ணுக்குள்ளே இருந்ததுப்பா. பகவான் சிலையில நான் இன்றைக்கி அதைத்தான் பார்த்தேன், அவர் பாதத்தையே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் வந்ததுல இருந்து. யோகிராம் சுரத்குமார்.
யோகிராம் சரத்குமார், யோகிராம் சரத்குமார், ஜெயகுரு. எங்களுக்கு முத முதல் சாமி அறிமுகமானதில் முதல் அறிமுகமானது வந்து காணிமடம்.
ம் ம் ம்
காணிமடத்தில் தான் சாமியை நாங்கள் வந்து பார்த்தோம். சாமியை பார்த்தா எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான். என்ன இந்த சாமியை போய் நம்ம கும்பிடணுமா, அவரும் ஒரு மனுஷர் தானே, அதையே சிலையாக வச்சுருக்காங்க அப்படின்னு நிறையா கேள்விகள் இருந்தது. அப்புறம் பார்த்தா சில கேள்விகளுக்கு பதில் கிடையாது. அது மாதிரி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மளால் பண்ண முடியாது. அப்போ நம்மளால் பண்ண முடியாத தீர்வாக இருக்கிறப்ப ஏன் நம்மளும் சாமியை பற்றி ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறதுக்கு யோகிராம் சுரத்குமார்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு நினச்சி தான் சொல்ல ஆரம்பித்தோம். சொல்ல ஆரம்பித்ததுக்கப்புறம் இன்றைக்கி நிறையா மாற்றங்கள் நிறையா மாற்றங்கள் நம்ம என்னென்ன எதிர்பார்க்குறோமோ அதெல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து எப்படி திருவண்ணாமலையில் இருக்க ஒரு நம்மளுடைய சாட்சாத் பகவான் நிற்கிறது வந்து காணிமடத்தில் நிற்கிற பகவானும் ரெண்டும் வந்து எங்களுக்கு வந்து கண்ணுக்குள்ளே நிற்கிது.
ம் ம் ம்
ஒரே பகவான் தான். அந்த உருவத்தாக இருக்கட்டும், அதோடைய சிலை அமைப்புகளாக இருக்கட்டும், இன்றைக்கும் கண்ணுக்குள்ளே வந்து நிற்கிறது வந்து சாமியுடைய.
அந்த கண். ம் ம்
ஏன்னா இந்த ரெண்டு சாமியை தான் நம்மளால் தொட்டு கும்பிட முடியுது. அது ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
ம்
சாமியோட பிணைப்பு வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்குது. என்னுடைய பேர குழந்தைகள் ரெண்டு குழந்தைகளும் சாமி காலை பிடிச்சிட்டு விட மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு நமக்கு வந்து நெருக்கமாக இருக்க பகவான்.
தாத்தா சார். ம் ம்
என்ன கேட்டாலும் இது வரைக்கும் கேட்டு எங்களுக்கு வந்து கிடைக்காதுங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம தான் இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாக என்ன செஞ்சுட்டு இருக்கோம், எனக்கு அது வேணும் இது வேணும், இதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம்.
ம்
ஆனாலும் அதை வந்து அவர் வந்து கேட்காமலே வந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கார். எங்களுடைய மகா கல்யாணம், ரெண்டாவது மகா கல்யாணத்துக்கு வந்து நாங்கள் எதிர்பார்த்தது சாமியுடைய ப்ரெசன்ஸில் தான் கல்யாணமே நடக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து சாமிகிட்ட கேட்டோம். அவளுடைய கல்யாணத்துல வந்து நிறையா பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையுமே சாமிகிட்ட ஒப்படைச்சிட்டோம். சாமி என்ன சொன்னார், அவளுக்கு இதான் ஓகே முடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் அந்த கல்யாண பேச்சையை நடத்தி செய்ய ஆரம்பித்தோம். திருமணத்தப்ப எல்லா கல்யாணத்துலேயும் வந்து மேலாங்கொலிக்கும் இது பண்ணுவாங்க. நம்மளை எப்பயும் மாதிரி நம்ம முறைப்படி ஒரு பெரியவர் வந்து தான் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் தாலி எடுத்து கொடுத்த உடனே மேளத்தெல்லாம் நிப்பாட்டிட்டு சாமியுடைய நாமம் மட்டும்தான் ஒழிச்சது. மண்டபம் முழுக்க சாமி நாமம், எல்லா இடத்துலையும் சாமி இருந்தாங்க.
ம்
வெளியில் வரவேற்பறையில் எல்லா இதுலேயும் சாமி இருந்தாங்க. சாமியோடைய பக்தர்கள் அத்தனை பேர் வந்திருந்தாங்க. ஒரு அன்னைக்கு ஒரு சத்சங்கம் மாதிரியே நடந்தது. மிகப்பெரிய இன்றைக்கி அவங்க வந்து சாமிகிட்ட வந்து ரொம்ப இதாக இருக்காங்க. அந்த பேர குழந்தைங்களாம் இன்றைக்கி வந்து சாமி காலை பிடிச்சிட்டு விட மாட்டேங்குது. கண்டிப்பாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ எதிர்பார்க்குறத விட சாமிகள் நிறையா கொடுத்துருக்காரு.
ம்
இன்னும் வந்து நம்ம தான் திருப்பி கொடுக்கல.
ம்
சாமிக்கு செய்ய வேண்டியது நம்ம எவ்வளவோ இருக்குது, நம்ம தான் செய்ய மாட்டேங்கிறோம். கண்டிப்பாக முறையில் சாமிக்கு என்னென்ன செய்யணுமோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாருமே செய்வோம்.
ம்
சாமிக்காக நமக்காக செய்கிற சாமிக்கு நமக்காக நம்ம செய்வோம், திருப்பி செய்யணும், கண்டிப்பாக செய்வோம்.
நம்ம நாமத்தை கொடுப்போம். ம் ம்
ஜெய் யோகிராம்.
ம் சுரத்குமார்.
காணிமடத்தில் நீங்கள் சுவாமி சிலைகிட்ட நிற்கும்போது என்ன ஃபீல்?
சாமி சிலையத்தில் நிற்கிறப்ப நம்ம வந்து சாமி பக்கத்திலே இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
ம்.
அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை.
நாங்கள் நேரில் பார்க்கல, அந்த பகவானுடைய கண் அப்படியே பேசுச்சுப்பா, அப்படியே பேசுச்சு, உயிரோட்டமாக இருந்தது எங்களுக்கு.
சரி,
அதுதான் அதுதான்.
நன்றி.
ம்.
ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம், ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
வெற்றி வெற்றி.